அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் அறுநூற்றி ஏழாவது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு மாறி வரும் தென்னை சூழலும் அதன் பகைகளும் என்பது தொடர்பான தகவல்கள் இன்று வழங்கப்பட உள்ளன. தற்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. முதலில் நமது குழுவின் மூத்த உறுப்பினர் டாக்டர் பி இளங்கோவன் அவர்களை பேச அழைக்கிறேன். டாக்டர் இளங்கோவன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் வேளாண்மை துறையில் கூடுதல் இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி ஆவார். Sir please.
அனைவருக்கும் வணக்கம். சார் நல்லா தெளிவா தெளிவா ஒரு பெரிய புரா புராணம் மாதிரி தென்னங்களுடைய வளர்ச்சி பத்தி சார் சொல்லிட்டாங்க.
வணக்கம் சார்.
ஏன்னா வந்து தென்னையிலே ஊறி இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம டாக்டர் ஹென்றி லூயிஸ் ஒருத்தர் இருந்தார், ப்ரொஃபசர், இன்னைக்கு கூட இருக்காரு. ஹைடெக் கோகனட் கார்பன் வச்சிருக்காரு அந்த ஊஞ்சாலத்துல. அவர் தான் நினைச்சுக்கிட்டேன். அவர் அறுபது ரூபாய்க்கு ஒரு அருமையான புக்கு போட்டிருந்தாருங்க. சென்னையுடைய கம்பெனி மாதிரி கார் போட்டோ போட்டு கன்னியாகுமரி சில இடத்துல பேட்டன் வாங்கியிருக்காரு. நம்ம வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன் நான் நினைச்சு பாக்குறேன். சார் கொடுத்த பிக்சர் பார்த்தா அது எனக்கு புக்கை பார்த்த மாதிரியே தோணுது. ஃபீலிங். நிறைய விஷயங்களை வந்து அவங்க டெக்னாலஜிக்கல் வந்து அளிச்சிருக்காங்க. இப்ப சார் சொல்ற போது ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து முக்கியமா சொல்ற போது தென்னை மரத்துல பக்லிங் ஒரு முக்கியமான கேரக்டர், குலைய சாயுது ஒரு முக்கியமானது. அதுக்கு வந்து கயிறு வச்சு கட்டுறாங்க, நிறைய பேர் கயிறு வச்சு கட்டுறாங்க. இருந்தாலும் கரிசல் மண்ணுகள்ல நிறைய தண்ணி தேங்கினா சில இடத்துல வந்து அது வந்து குலைகள் வந்து உடஞ்சி வந்துடுறது வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த லைட் ட்ராப் சொன்னீங்களா கரெக்டா? இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் வந்துச்சுங்க சார். டைமிங்ஸ் எல்லாம் போட்டு டைமரோட உள்ள ஆட்டோமேட்டிக் இருக்கிறனால அதை வந்து நீங்க சொல்ற குறிப்பிட்ட டயத்துல செட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அந்த பூச்சிகளை அட்டாக் பண்ணி ஈஸியா இருக்கும். அந்த ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த சிவப்பு குணம் வந்து லாட் போட்டோ சென்சிட்டிவ், லைட்டுக்கு வராது, அதுக்கு ஆனாமரி மட்டும் தான் வரும். அதனால நம்ம வந்து அதுக்குள்ள பக்கெட் வந்து வைக்கிற போது மருந்து மாற்றம் செய்வதும் முறையாக பராமரிக்க முக்கியமானது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு எங்கேயோ உள்ளவர்கள்லாம் வந்து சரி பாதி பேர் பயப்படுறாங்க விவசாயிகள். அப்ப அது வந்து வந்தா கூட நம்ம அடுத்தது ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் அப்சர்வேஷன் இருக்கும், கலெக்ஷனுக்கு நம்ம ரெடி ஆயிட்டோம்னா we can also have a very good stoppage of the pest damage in major area. Pollachi வந்து என்னுடைய அனுபவத்துல ஒரு விவசாயம் என்ன பண்ணாருன்னா, மச்சான் வந்து தோப்பு வந்து ஒரு கோழி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு அடி அளவுக்கு வந்து பூரா தோப்பை விட்டு அனுப்பிட்டாரு. பரம்பி சத்து இருக்கு சத்து சொல்லிட்டு என்டையர் ட்ரீஸ் பட்டு போயிடுச்சுங்க. அதில் ஹைலி பாய்சனஸா அந்த கோகனட் ட்ரீஸோடைய டேமேஜ் இருக்கும். அந்த கோழி எருவை வந்து அதிகமாக போட்டோம்னாக்கா, ஏன்னா டைரக்டா அம்மோனியல் போயிட்டு இருக்கிறனால வந்து அது அளவா வந்து மக்க வச்சு தான் போடணுங்கிறது முக்கியமான பாயிண்ட். நிறைய இடத்துல கோழி எரு கிடைக்குது. ஆனா வந்து இப்ப சில கூட வெறுமனே காட்டுல பரப்பி விடுறாங்க, அது செய்யக்கூடாது. ஏன்னா காஜி இது மாதிரி போறப்போ அதுல வந்து சத்து இருக்காது. ஸோ அது கரெக்டாக டீகம்போஸ் பண்ணிக்கணும். இப்போ நிறைய இடத்துல வந்து அந்த டால் ட்ரீஸ் வந்து மஸ்ட் பி ரெக்கமெண்ட் சொல்லி கவர்மெண்ட் போறாமே நம்ம டால் ட்ரீஸாக கொடுக்குறோம். அது வந்து அரசப்பட்டிங்கிற ஊர்ல பெரிய ஒரு ஐம்பது அறுபது நர்சரி இருக்கு அங்க இருக்கு. அதுக்கு போனா வந்து நம்ம வந்து அங்க தேனி பகுதியில வந்து ஐடென்டிஃபை நர்சரிஸ் இருக்காங்க. இப்போ என்ன பத்துறது இல்லை நிச்சயமா சார் சொன்ன மாதிரி நிறைய நர்சரிஸ் வந்து குவாலிஃபைடா வரணும். இப்போ எப்படி விதை சார்ந்தில் வந்து விதையெல்லாம் குவாலிஃபை பண்ண இப்போ வந்து அதுலேயும் வந்து சில சர்டிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்குது. சின்ன பிள்ளை காக்கா முக்கு பிள்ளை கொடுக்குறாங்க சார். காக்கா முக்கு பிள்ளைங்கிறது வந்து ரொம்ப ப்ராப்பரா வந்து பார்த்தா it takes lot of time. So farmer லெவலில் வந்து அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். ஸோ காக்கா புக்குன்னா ஒன்றும் அது வந்து ப்ராப்ளம் கிடையாது, டேக் மோர் டைம், வேற ஒன்றும் இல்லை. சம்டைம்ஸ் அது தாயாதி ஆரிஜின் தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கும். அது முக்கியமா இருக்கும். நம்ம வந்து இன்னும் இதில் குவாரண்டைன் கொஞ்சம் நிறைய கொண்டு வரணும். இல்லை பெஸ்ட் டேமேஜ் வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி இருக்குது. ட்ரைலேண்ட் ஜோன்ல இருக்கக்கூடிய பெஸ்ட் டேமேஜ் வந்து டோட்டலி அந்த மாதிரி சார்பு பூச்சிகளாக தான் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு போய் பார்த்து எங்க பார்த்தாலும் அந்த நீ சொன்ன மாதிரி அந்த இந்த ரூபா வைரஸ் இருக்கு, மற்ற அந்த பெஸ்ட் இருக்கு. ஈஸியாக எலியோட மூமெண்ட் நிறையா தான் இருக்குது. அந்த ருசி எங்க இருக்கோ அங்கதான் எலிகளும் வந்து தாக்கும் அந்த மரத்துல உள்ளது. இந்த டிஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அந்த ஸ்வேட்டுங்கிற இந்த மரப்பூனை தான் அது. அது வச்சு அல்லது எல்லாம் மரநாயின்னு சொல்ற மரப்பூனை தான் அது. அது தாக்குறது வந்து அந்த காயுடைய இதை பார்த்தோம்னா we can identify variation இருக்கு. அணில் டேமேஜ், எலி டேமேஜ் மற்றும் இந்த மரநாய் வந்து நம்ம வந்து வித்தியாசம் பார்க்கலாம். அதோடைய பிக்சர்ஸ் தான் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, வந்து வர பழகு தெரிஞ்சிருக்கும். அது கழுத்து கிடைச்ச மாதிரி இருக்கும், தெளி தெளிவா இருக்கும். இந்த மரநாய் வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து வேகமாக மூவ் பண்ணும். அது வந்து ஒரு நக்டர் லாக்லின் ஹேபிட் தான். ஸோ இரவுல தான் வருது. சில பேர் துப்பாக்கி வச்சு எல்லாம் சரி பண்ணி பார்க்குறாங்க, நிறைய பேர் இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஆனால் they cannot attack it very fast movement. ஃபிளையர்னா அப்படி அப்படி பறக்கும். அதே மாதிரி தான் அந்த எலி வந்து மர எலி, தென்னை மரத்தில் வர்ற எலி வந்து எந்த மரத்துக்கும் தாக்காது. Only they live on the top of the tree and they move from one tree to another. அதனால வந்து horse spacing is very important package technology. அதில் அப்சர்வ் பண்ணி நம்ம வந்து அந்த மேலேயே வந்து அதை கண்ட்ரோல் வச்சிருக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தா எல்லாருக்கும் எலி பேச சாப்பிட்டா சாகுறாங்க பல பேர்லாம். ஸோ நம்ம வந்து எலிக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து என்னென்ன படிப்பை தவிர because it is mammal, it is actually also dying because அந்த நம்முடைய ஹேபிட்லாம் ஒன்றா இருக்கிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்கு. அப்போ அது ரேட் ட்ராப்ஸ் நிறையா இருக்கு. இன்னைக்கு நல்ல பவர்ஃபுல்லான ரேட் ட்ராப்ஸ் இருக்குது. அதை நம்ம வந்து வேலையை கூட வச்சு பிளான் பண்ணலாம். இப்போ ட்ரீ இப்போ கிளைம்பர்ஸ் நிறைய கொடுக்கறது நம்ம வந்து நிறைய முயற்சி பண்றாங்க. ஆனால் வந்து நிறைய பேர் அந்த யங்ஸ்டர்ஸ் வரவே இல்லை ப்ரோ. இப்போ ட்ரோன் அதோடைய இது விட தேவையில்லாம போயிடுச்சு. இப்போ நீங்கள் observe totally what is at the top of the கிரௌண்ட்ல வந்து என்ன பார்க்கலாம். அது வந்து நல்லா சான்ஸ் இருக்குது. தெளிவாக சார் சொன்னாங்க. ரொம்ப அருமையான documentation sir. Thank you sir very much. I impress by the presentation sir. Totally was very good. <laughs> Thank you sir.
Thank you so much doctor Ilango, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
Thank you.
சார், எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு விளக்கம் தேவை. அதாவது தென்னையை பாதிக்கக்கூடிய தாக்கக்கூடிய ஒரு நண்டு உண்டு இல்லையா? நண்டு, ஒரு வகை நண்டு கடற் பகுதிகளில் இருக்கும்.
ஆமா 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 பெரிய சைஸ் உண்டு.
அதை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்ல முடியுமா?
அந்த அந்த பர்டிகுலர் நண்டு பெரிய சைஸ் அந்தமான் தீவுல தான் இருக்கிறதா சொல்றாங்க.
சரி,
இந்த அதுக்கு பேர் ஒண்ணு உண்டு, பெரிய சைஸ் நண்டு.
ஓகே
அது மரத்துல ஏறும், மரத்துல ஏறி தேங்காயை உடைச்சி சாப்பிடுன்னு சொல்றாங்க.
ஓகே
இப்ப வந்து நம்ம மரநாய்க்கு, எலிக்கு, நண்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஒரே முறைதான். ஆஹ் மரத்து மரத்து அடியில இருந்து ஒரு ஒரு மூ நாலடி ஒசரத்துல ஒரு தகடு மாதிரி கவிழ்ந்த புனல், புனலு க புனல் வந்து கம்பு மேல இது மாதிரி போட்டோம்னா நண்டு வந்து நேத்து ஏறு நண்டு தங்கி இருந்தாலும் அப்படி வரும்போது ஓஹோ நம்ம தர கிட்ட வந்துருச்சு போல டபக்குன்னு குதி குதி குதிக்குமா.
குதிக்கும் போது ரொம்ப உயரத்துல இருந்தா உடம்பு உடைஞ்சிருமா. இந்த நண்டுக்கு நண்டுக்கு உடம்பு உடையுமா. அது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லையும் அந்த கிழக்கிந்திய தீவுல இருக்க மாதிரிதான் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சிபி சாரியிலையும் அவங்க அதை கொடுக்கல, நானும் பார்க்கல. இது போக மரணாய் எலிக்கெல்லாம் வந்து எவர் சில்வர் தகடு அடிக்கிறாங்க சிலவங்க ரவுண்டா. குறிப்பா வந்து இருபத்தி இருபத்தஞ்சு அடி இடைவெளி இருந்தாலே இவைகளுடைய சேதம் கொஞ்சம் குறையும். அப்படி இருந்தாலுமே புனல் வடிவ வைக்கலாம். அதை விட இந்த சீமக்கரியில தான் வெட்டணும் வெட்டணுங்கிறாங்கல்ல, அது வெட்டின க கம்பு இந்த குச்சி கிச்சி இதெல்லாம் வந்து சீமக்கருவிலும் இழந்த இழந்த முள் இழந்த முள்ளு வந்து உள்நோக்கி வளைஞ்சிருக்கும், உள்நோக்கி வளைஞ்சிருக்கும். அந்த முள்ளையும் காஞ்ச முள்ளையும் ரெண்டையும் கச்சி கூட வச்சா கூட விருதுல விவசாயி போடுறாரு, மரநாய் ஏறுவதில்லைங்கிறாரு. இள இளநீ இளநீ தான் சாப்பிடும் மரநாய், இளநீ சாப்பிடும். எலி வந்து தேங்காய் பருவ தேங்காய் பாதி தேங்காய் பருவத்துல அது தேங்காய் குடிக்கும், இளநீ குடிக்காது எலி. இன்னொன்னு அணில் வந்து என்ன பண்ணும்னா, நாங்க கிள்ளிகுளம் காலேஜ்ல படிக்கும் போது மரத்துல என்னடா செய்யுன்னு பார்த்தோம். இந்த எந்த மாதிரி லேப்ல இருந்து பார்த்தா அந்த மரம் தெரியும். ஒரு ரொம்ப க்ளோஸ் அப்ல பார்க்கும்போது இந்த குறும்பை மேல வந்து என்னமோ வடியுது, ஒரு ஒரு திரவம் அதுக்கு பிடிக்கிற திரவம், அதை நக்கி சாப்பிட்டு போயிருது. வேற ஒண்ணும் பண்றது இல்லை, வேற ஒண்ணும் பண்றது இல்லை. இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கங்க, எலி எலியை ஏன் கட்டுப்படுத்தணும்னா, எலி மேலே ஏறின பிறகு பாம்பும் மேலே ஏறிடும். இந்த மரம் ஏறுறவங்களை பாத்தீங்கன்னா திடீர்னு மேலே ஏறும் போதே இவங்க ஏறுற அதிர்ச்சியில வந்து இந்த பாம்பு வந்து டபக்குன்னு குதிக்கும், சாட்டை சாட்டை மாதிரி சுத்தி விடும். நம்ம மேல விழுந்துருச்சுன்னா நம்ம அண்ணாந்து பார்த்துருக்கோம், நம்ம மேல விழுந்துடக்கூடாது. அதனால எலியை கட்டுப்படுத்த வேண்டியது ஒரு முக்கியமான இது. அத அது அதுக்கு அதுக்கு தான் வந்து அணில் தாண்டா தென்னை ஆயிரம் வேண்டும்னு யாரோ பாடின மாதிரி தோணுது. இருபத்தாறு அடி இடைவெளி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து எலி தொல்லை குறையும். ஒரு மரத்துல வந்து ஆகாது. பிளஸ் வந்து இந்த இலை இலந்தை முள்ளு, ஆஹ் இலந்தை முள்ளோட சீமக்கருவில முள்ளு கொஞ்சம் பாதி காஞ்சது இலை விழுந்ததை ஆஹ் மரத்து தண்டில் கீழ இருந்து ஒரு மூணு அடிக்கு மேல நாலு அடிக்கு மேல கெட்டுனா நல்லது. ஏன்னா மரநாய் ஒரு ஜம்ப்ல அது தாண்டி போனாலும் போயிடும். மரநாய் நான் மரநாயை வந்து பகல்ல பார்த்து கிடையாது, இரவுல இருக்கதான். நாங்க இந்த இந்த பன்னி வேட்டைக்கு, காட்டு பன்னி வேட்டைக்கு அந்த காலத்துல காட்டு பன்னி விரட்டுறதுக்காக ஒரு காலத்துல இது பண்ணியிருக்கோம். அப்ப ஹெட்லைட் இருக்கும்போது அந்த கீரி புள்ளையை விட கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. அதுதான் மரநாயின்னு எங்க எங்க சொந்தக்காரர் சொன்னாரு. மிக நன்றி.
நன்றி சார், கூடுதல் தகவல்களுக்கு நன்றி. அத மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த எலி ஆகியவற்றை கட்டுப்படுத்துறதுக்கு நாம அந்த முள் எல்லாம் கட்டுறது மாதிரி அதற்கு பதிலாக நீங்க நண்டுக்கு சொன்னீங்க இல்லையா, தகர கூம்புகள், தகர கூம்புகளை சுத்தி வச்சாலும் எலி ஏறாது, எலி எல்லாம் அது ஏற முடியாது.
எலியர் அதான் மி அதான் மிக சிறப்பு.
எஸ் எஸ் ம்
ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க, தென்னை மரத்துல தகர கூண்டு வைக்கும் போது இந்த கிளிப்பு மாதிரி வச்சா நல்லது. ஆணி வச்சு அடிச்சீங்கன்னா ஆணி எவ்வளவு சுற்றளவு உள்ள போயிருக்கோ அதை விட ஒரு இருபது மடங்கு இடம் அழுகி போகும். தென்னை மரத்துல முடிஞ்ச வரைக்கும் ஆணியோ காயமோ ஏற்படாம வச்சுக்கிட்டா மரத்துக்கு நல்லது.
அதான் தென்னை.
சரியா? அதை மட்டும் பார்க்கணும்.
எஸ் எஸ் தென்னை ஒரு மோனோ மோனோ காட்டிலிடனஸ் கிராப். அதாவது அதனால அது வந்து அந்த கியூரிங் எஃபெக்ட் அதுக்கு இருக்காது இல்லையா சார்?
ஆமா
சோ மிக சரியாக சொன்னீங்க, நன்றி.
ஆமா ஆமா. என்னுடைய அனுபவத்து ஆமா என்னுடைய அனுபவத்துல சிவப்பு கூண்டு வந்துச்சுன்னா ஏதோ ஒரு காரணத்தால காயம்.
எஸ் எஸ் எஸ்
எனக்கு தெரிஞ்சது நான் எனக்கு பெருசா ஒரு இருபது காரணம் இருக்கும்னு நினைப்பேன். ஆனா வந்து இந்த ட்ரிப்புனால வருதுங்கிறது எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல தெரியும். உங்களை மாதிரி ரெண்டு மூணு ஏஓ ஜேடிஏ எல்லாம் கே கேட்டது என்ன ட்ரிப்பு சிவப்புன்றது என்னன்னு கேட்டா வாய்க்கால போதா, டிராக்டர் இடிக்கா, அது இடிக்கா எல்லாம் கேட்டா இல்ல இல்ல இல்லன்ட்டாங்க. பிறகு திடீர்னு ஒருத்தர்ட்ட சும்மா கேட்டேன். ஒரு போன் வந்து வீட்டுக்கு ராத்திரி எட்டு மணிக்கு வரும்போது இந்த ஐயா வந்து உங்களுக்கு என்ன சொன்னாங்க கேட்டு போட்டோன்னே நான் தண்ணி எப்படி பாயுதுன்னு கேட்டேன். நான் முதல்ல வாய்க்கால பாயுதா, குளங்கிட்ட இருக்கா, ஒரு க நெல்லு நெல்லு வயலுக்குள்ள இருக்கு இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருந்தவன் சுருக்கமா கேட்டேன், தண்ணி எப்படி பாய்ச்சறீங்கன்னு கேட்டேன். ட்ரிப்பு போட்டிருக்கோமியான்னாங்க. ட்ரிப்பை தள்ளி போட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லையா, ட்ரிப்பு நல்லா தண்ணி விழணும்ல, தூர்லயே போட்டிருக்காங்க. முதல்ல உடனே போய் தூர அப்புறம் தான் வேர்ல விட்டெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல ட்ரிப்பை உடனே போய் ராவட ராவ போய் தள்ளி போடுங்க, ஒரு மூடி தள்ளி போடுங்க. அதுதான் அந்த அன்னைக்கு இந்த காவேரி இந்த என்ன இன்ஜினியரிங் காலேஜ் கா காவேரியா ரோகிணி ரோஹிணி காலேஜ்ல போகும்போது அந்த சிபிஎஸ்ஆர் மேடம் அழகா ஒரு போட்டோ, அந்த போட்டோ சரியா எடுக்க முடியல அந்த செல்லுல அன்னைக்கு என்னன்னு தெரியல, அழகா ஒரு ஸ்லைடு போட்டாங்க.
ரோஹிணி,
நாலு பக்கமும் ஒரு மூணு அடி தள்ளி ஒரு கப்பு மாதிரி பிளாஸ்டிக்கை நுழைச்சு அதுக்குள்ளதான் போடணும்னு அந்த மேடம் அழகா சொல்லிச்சு. சிபிஎஸ்எல்ல வந்திருந்தாங்க. அவங்க பூச்சி எல்லாத்தையும் பத்தி பேசுனாங்க, ரகங்கள் பத்தி அருமையா பேசுனாங்க. பேர் மறந்து போச்சு.
நன்றி சார். அடுத்ததாக டாக்டர் பத்மநாபன் அவர்கள் பேச வந்திருக்காங்க. பத்மநாபன் சார், உங்கள் கேள்விகளை கேட்கலாம்.
சார் பத்மநாபன் பேசுறேன். வணக்கம் sir.
Yes yes sir.
இந்த ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன் சார். இந்த வண்டு இருக்கு பாருங்க சார், வண்டு, அந்த நண்டு நண்டு
நண்டு நண்டு ஆ
இந்தோனேஷியாவோட ஃபார்மர் நிறைய பிரச்சனை, அவங்க ஒரு வழி கண்டுபிடிச்சிக்கிறாங்க சார். இந்தோனேஷியாவோட அந்த பிரச்சனை அதிகம். டேவி சார் சொல்லியிருக்காரு, அதை பற்றி ஒரு புக் எழுதியிருக்காரு. அப்புறம் நம்ம சுப்பிரமணியன் ஒரு திருநெல்வேலியை சேர்ந்தவர் சிபிசிஆர்ஐ காசர்கோடு இருக்கிறார் சார்.
ஆ சொல்.
ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணி நினைக்கிறேன். நான் நிறைய கவனிக்க முடியல, மறுபடியும் தகவலை தனியாக டீட்டெயிலாக கேட்டுக்கிறேன் சார். நான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு சார்.
ஓகே சார், நன்றி சார், நன்றி. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார். ரொம்ப
என்ன எப்படி எப்படி இது பண்றாங்க, எப்படி கட்டுப்படுத்துறாங்க நண்டு?
அது ஒரு புக் இருக்கு சார், நான் படிச்சு மறுபடியும் உங்களுக்கு தனியாக போடுறேன் சார். அந்த புக்கை படிச்சு ரெஃபர் பண்ணி அந்த புக் இருக்கு சார், டாக்டர் டேவிஸோட புக் இருக்கு.
ஆ சரி சரி ஓகே ஓகே சார். அதான் அதாவது அதாவது எழுபத்தி மூணுல வந்த தகவல் தான் பார்த்ததுன்னா, நண்டு வந்து ஜம்ப் பண்ணும், மரத்து கீழே வரைக்கும் இறங்காது, ஒரு நாலு அடி தூரத்துல ஜம்ப் பண்ணும். அப்படின்னா மேலேயே ஒரு தகடை கட்டிட்டா அது பாகாக நமக்கு நம்முடைய ஃப்ளோர் தரை வந்து சீக்கிரம் வந்துருச்சுன்னு சொல்லி டபக்குன்னு குதிச்சிருக்கும். அது ஒண்ணு. இன்னொன்னு, தகடு மாதிரி வச்சா ரவுண்டா தகடு, எவர் சில தகடு வச்சா அது மேல யாரும் கிரிப்பு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரியல.
இல்ல, இப்ப டாக்டர் முருகேசன் சொன்ன மாதிரி அது தகடு வச்சா மேல ஏறிக்கவும் செய்யாது, இறங்கும் போது அது வழுக்கி விழுந்து காலு அந்த அப்பண்டேஜஸ் உடையிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது.
கொஞ்சம் டைம் கொடுங்க சார் மெம்பர்ஸ்.
நன்றி சார், நன்றி. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு டாக்டர் பத்மநாபன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக ஜூம் ஐடி, ஜூம் யூசர் ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர் பேச கேட்டிருக்கிறாரு. சார், உங்க கருத்தை தெரிவிக்கலாம்.
எஸ் thank you. நல்லா இருந்தது டாக்டர் முருகேசன், நல்லபடியா இந்த கிளாஸ் ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது. இது அவர் கோயம்புத்தூர்ல களிமண் எல்லாம் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த திருமூர்த்தி மலை இருக்குல்ல, உடுமலையோட பக்கத்துல பொன்னாலம்மன் சோலை, நான் பார்த்தது போய் நல்லா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா தென்னையெல்லாம் பண்ணிட்டு நல்லா வந்துட்டாங்க. இப்ப எப்படின்னு தெரியல, பட் அப்பவுமே ரொம்ப வளர்ந்த மரங்களா இருந்தது. நல்ல களிமண்ணுன்னா நல்ல களிமண்ணு தான் ஒரு மாதிரி, அதுல சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்க. அதெல்லாம் வருது. இப்போ ஒவ்வொருத்தரோட அப்கீப்பை அதை நல்லா கவனிச்சாங்கன்னா கண்டிப்பா நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எனக்கு சந்தேகம் என்னன்னா, நாங்க இப்ப கொஞ்சம் ஒரு அஞ்சாறு செடிகள் நட்டோம் ஒரு தோட்டத்துல. அது கொஞ்சம் எல்லோயிங்கா இருக்கு, அப்படியே இன்னும் வரல. மழை நேரத்துல நட்டிருக்கோம்னு வைங்களேன். ஆஹ் அக்டோபர் நவம்பர்ல நல்ல மழையில் நின்றுச்சு. அதுக்கு தண்ணி ஊத்துறது நாங்க குறைச்சிட்டோம். குறைச்சதுனால ஏதாவது இதா வருதா, பிரச்சனையா வருதா, இல்ல ரொம்ப தண்ணி அது இனிமே தான் பிக்கப் ஆகுமா, அது கொஞ்சம் சொல்ல முடியுமா டாக்டர்? எல்லோயிங் இப்பதான் நட்டது, அது ஹைபிரிட்டுங்கிறான், அதான் வாங்கியிருக்கோம் வெளியில் உள்ள நர்சரியில. டாக்டர் முருகேசன் ஏதாவது சொல்ல முடியுமான்னு சொல்லுங்களேன்.
சார். அதாவது நீங்க தென்னங்கன்று புதுசா நடுறது புரட்டாசி மாதம் நடணும் ஒரு பாயிண்ட், சரியா?
அது ஆ ஆ ம்
அடுத்து வந்து தென்னங்கன்று நட்டுன உடனே ரெண்டு கம்பை வச்சு ஒரு எஸ் மாதிரி ஒரு கயிறை போட்டு கட்டணும். தென்னை தென்னங்கன்று ஆடக்கூடாது, காற்றில் ஆடக்கூடாது, காற்றில் ஆடக்கூடாது.
ஆ சரி.
கிழக்கையும் மேற்கையும் பனை ஓலை வைக்கணும். ஏன்னா வந்து ஒரு தென்னங்கன்று வாங்குற இடம் வந்து வெயில்ல இருந்திருக்காது. தென்னங்கன்று தென்னை மரத்து இழல்ல இருந்திருக்கும்.
ஆ எல்லாம் ஒரு நர்சரி. ஆமா. ஆ
ஆஹ் நர்சரியில வந்து நல்ல குளுமையா. இப்ப கன்னியாகுமரி தென்னங்கண்டை வாங்கிட்டு போய் பாளையங்கோட்டை திருநெல்வேலி என்ஜிஓ காலனில வச்சீங்கன்னா ஒரு எல்லோயிங்க செய்யும், ரைட்டா?
ம் சரி.
அதாவது ஈரம் கம்மியா இருந்து ஈரம் கம்மின்னு நினைச்சீங்கன்னா மத்தியான வெயில்ல அந்த குருத்து அப்படியே சாயும். ஈரம் ஈரம் காணல, தண்ணி கா தண்ணி காணலன்னு அப்படி ஆகும், சரியா?
அப்படியா? ஆ
இது மஞ்சள் ஆகுதுன்னா என்னன்னா வேருக்கு பிரச்சனை.
ம்
வேர்ல வந்து ஈரம் அதிகமா இருக்கலாம், அல்ல மண்ணில வந்து அதுக்கு ஒரு டிஸ்டர்ப்ட் இருக்கலாம், மண்ணில ஒரு டிஸ்டர்ப்ட் இருக்கலாம்.
இப் ஆ ஆ ஆ ஆ
நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த தென்னங்கண்டை சுத்தி இன்னும் ஒரு கொஞ்சம் தள்ளி ஒரு குழியை போடுங்க. இப்போ மூணு ஆறு கண்ணங்கள் இருக்கு வச்சுக்கோங்களேன், ஆறு குழியை போனா தண்ணி ஈரம் அதிகமா இருக்குன்னா அந்த குழிக்குள்ள தண்ணி வந்துடும்.
ஆ ம் ஓ!
அந்த சீப்பேஜ் அதுல வந்துடும், சீப்பேஜ் அதுல வந்துடும்.
இருந்துன்னா.
சரியா? சரியா?
ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி க களிமண் பூமியில எல்லாம் ஆமா ஆமா களிமண் பூ ஆமா களிமண் பூமி எல்லாமே பொதுவா என்ன செய்யணும்னா, ஆஹ் களிமண் பூமியெல்லாம் உள்ள குழாய் வச்சிடணும்.
ட்ரென்ச் மாதிரி ட்ரென்ச் ஆ சொல்லுங்க. ட்ரென்ச் எடுக்க சொல்றீங்க. ஆ. ம். களிமண் பூமி.
உள்ள குழாய் பிளாஸ்டிக் குழாயோ சிமெண்ட் குழாயோ பதிச்சு ஆஹ் அதை பூரா கனெக்ட் பண்ணி மண்ணுக்குள்ளேயே போய் ஒரு இடத்துல போகணும்.
ஆ. ஓட்ட போட்டு சொல்றீங்களா?
இப்ப தண்ணி வந்து ஓட்ட அந்த குழாயில ஓட்ட இருக்கணும். பிளாஸ்டிக்னு அழகா ஓட்ட போட்டுருவாங்க.
ஓ! எக்ஸஸா விடுற தண்ணியெல்லாம்.
தண்ணி இறங்கி தண்ணியை வெளியே கொண்டு போகணும்.
வெளிய போயிருது. அப்ப இன்னொரு இடத்துல கலெக்ட் பண்ணிக்கலாங்கிறீங்க.
அதாவது ஆமா ஆமா அதாவது ஒரு அஞ்சு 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 அடிக்கு ஈரம் நிக்க கூடாது.
அவ்வளோதான். வெளிய கொண்டு வர. ஆ.
இப்ப இப்ப வந்து க அது வந்து க அந்த தென்னை மரம் வந்து பழைய காலத்துல நாட்டுக்குள்ள வரல, கடற்கரை கடற்கரையோரம் தான் இருந்துச்சு.
ஓ!
கடற்கரையோரம் ட்ரெயின் ஆகிட்டு தான் இருந்துச்சு. சரியா?
ஆ மணல் மணல்ல இருக்கனால.
கடற்கரையோரம் தண்ணி நிக்காது, மணல். அதனால ஆஹ் அதாவது களிமண்ணு எல்லாம் வரும், ஒண்ணு ரெண்டு மரம் வரும், ஆனா பாதுகாக்கணும்.
இது ஒரு மாரி செம்மண்ணு. ஆனா அடியில வந்து உருண்ட உருண்ட கல்லா உள்ள ஒரு பூமி தான்.
இருக்கு இருக்கு.
கொஞ்சம் ஒரு ட்ரையல் மாரி தான். ஒரு எட்டு, பத்து எட்டு அண்ணா வச்சிருக்கோம்.
சரி.
கீழ எல்லாம் உருண்ட உருண்ட கல்லு. ஆற்றுப்படுகையில உருண்டு க கல் இருக்கு இல்லையா?
அந்த ஆமா
அத மாரி ஒரு இடம். ஒரு ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு தான் அத வச்சிருக்கோம்.
இல்ல
இப்ப வேற ப ம்.
அதுல வந்து ஆமா என்னைக்கு அதனுடைய போல் ரீஜன் சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல போல்னு சொல்லுவாங்க, சில அண்டான்னு சொல்லுவாங்க, சில மத்தளம் சொல்லுவாங்க. மத்தளம் என்னைக்கு அந்த கல்லை தொடுதோ அன்னைக்கு ஒரு ஒரு வளர்ச்சி குன்றது, மஞ்சள் ஆறுது எல்லாம்.
ம், ம். ஆ.
நீங்க பஞ்சாமிர்தம் ஊத்துங்க, ஜீவாமிர்தம் ஊத்துங்கன்னு ஒருத்தர் ஒரு சொல்லிட்டு போவாரு.
ம். அது எஃபெக்ட்டா இருக்காதுங்கிறீங்க. அப்படித்தானே?
நான் வந்து சோப்பு கொண்டு வந்து கட்டுப்படுத்தணும்பேன். வேத்தாலஜி வந்து கேரளா வாடல் நோய் தான் இருக்குன்றவாரு.
ம்.
இது மாதிரி ஒவ்வொருத்தரும், ஏன்னா எல்லா பிரச்சனையும் வரும் அதுக்கு.
ம்.
அது வந்து ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா முதல்ல.
நெறைய பண்ண இடத்துல நம்ம எட்டு செடி தான் வச்சிருக்கான்.
ஆமா, அது அதாவது ஒரு ஆமா
ஒரு இடத்துல கொஞ்சம் தண்ணி அதிகமா இருக்கு. அது எல்லோ எங்க தான் இருக்கு இன்னும்.
ஆமா
ஆனா சாயல கொஞ்சம் அந்த ஈரப்பதம் அதிகம். ஒரு ரெண்டு, மூணு செடிக்கு சார். ஆ மற்றது வந்து மேட்ல தான் இருக்கு. ஆனா இப்ப கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சனால த சென்னையில அதனால எஃபெக்ட்டா இருக்கும்ட்டு இப்ப தண்ணியெல்லாம் ஊத்துறத நிறுத்தி வச்சிருக்கோம்.
சரி
வாடல ரொம்ப. ஆனா எல்லோவிங்கா இருக்கு. புது குருத்து கொஞ்சம் பச்சையா இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு. புது இல.
சரி சரி. அப்படின்னா அநேகமா ஒழுங்காயிரும், ஒழுங்காயிரும்.
ஆ.
அது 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 இதா இருக்கும், அது ரெக்கவர் ஆயிரும்.
ஒழுங்காயிரும். ஆ சரி. ரைட், ரைட். சரி டாக்டர்.
அதாவது தண்ணி தேங்கூடா, தண்ணி வேற வழி தேங்குச்சுன்னா ஒரு குழியை போட்டுற வேண்டியதுதான்.
ம்.
ஒரு குழியை போட்டு நாலு மத்தியில குழியை போட்டோன்னா குழியில தண்ணி வந்துடும்.
ஆ.
அதை ஒரு மோட்டர் வச்சு எடுக்கலாம்.
ஆ சரி.
அல்ல ஏதாவது ஏதாவது ஒண்ணு ஒன்று ரெண்டு கண்ணுன்னா அப்படியே பா பாத்துக்கலாம்.
ஒரு அது சரி. கொஞ்சம் டிரைனேஜ் வேணும் அதுக்கு. ஆ, ஆ.
ஆமா, ட்ரைனேஜ் வேணும். அதான்.
ஆ சரி, சரி doctor.
Sir one more point sir. அது நடுற போதுங்க மூ- மூ- மூணு அடி இருக்கு இல்லையா, மூணு அடி எடுக்கணும், நீள அகலம் எடுக்கணும்.
Okay, okay.
நிறைய இடத்துல மட்டும் சரண்டி இருக்குன்னு சொல்லி ஆழமா போக மாட்டீங்க நிறைய இடத்துல.
ஆ. இல்ல, இல்ல.
அப்புறம் மே ம்,
நெறைய நல்லா நல்லா ஆழமா மூணு அடிக்கு நல்லா அந்த ஜேசிபி வச்சு தான் தோண்டி எடுத்தோம்.
ம்.
பெரிய அகலமானது தான்.
அல்ல அது தோண்டும் போது நான் தோண்டும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா,
தோண்டும்போது மண்ணு கொஞ்சம் செம்மண் எல்லாம் போட்டோம். அந்த கல்லே போடல.
இல்ல நீ ஆஹ் ஆஹ் அது பரவாயில்ல.
செம்மண்ண போட்டு ஒரு பே பேஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் வேற உரங்களும் ஒன்றும் வைக்கல, உரங்கள் ஒன்றும் வைக்கல.
மேல மேல டாப் ஆ அது ஆ அது முக்கியமானதுங்க சார். ஆர்கானிக் சத்து கம்மியா இருக்கும்.
இனிமேதான் சாணி உரங்கள் இனிமேதான் வைக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
கிடைக்கணும் என்னவோ லேபர் தான் அடுத்து. அது நல்ல உரம் கிடைக்கணும், மக்குன உரமா இருக்கணும். பச்சை சாணியெல்லாம் வைக்க முடியாது இல்லையா? அள்ளிக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, இல்ல கம்போஸ்ட் ரொம்ப இல்லம்மா இது வெர்மி பிட் வச்சு தயார் பண்ணிக்கலாம் சார்.
கொஞ்சம் மக் ம்
சாணி மட்டும் கொஞ்சம் வாங்கி காய வச்சிட்டோம்னா போதுங்க. அது ட்ரையா போடுறதுக்கு நம்ம தென்னந்தோப்புல வெர்மி பெட் சொல்லிட்டு ஒரு அரை அடிக்கு மணல் பரப்பிட்டு தண்ணி தெளிச்சுட்டு, அது மேல அரை அடிக்கு சாணி பவுடர் போட்டு தண்ணி தெளிச்சுட்டு, மண்புழு விட்டுட்டு விட்டா ஒரு நாற்பது நாள்ல ரெடி ஆயிரும்.
அதுதான் அதுதான் அதான் அதான் அதான். ஆ
ஒரு நாலஞ்சு லேயர் போட்டு மூடி வச்சீங்கன்னா போதும்.
ஆ ஓ அதுலயே.
மாய்ச்சர் இருந்தா போதும். ம் ஆமா அந்த தோட்டத்திலேயே அந்த தோட்டத்திலேயே பக்கத்திலேயே தெ- தென்னம்பிள்ளை இருக்கிற தோட்டத்திலேயே போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ரெடி பண்ணி போட்டுக்கலாம்.
ஓ அது சரி. உரத்தை வாங்கி ஆ
ஒரு வாரத்து ஒரு மரத்துக்கு ம் அஞ்சு அஞ்சு அதாவது அதிகபட்சம் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ வந்து போட்டே இருக்கலாம்.
அது இதை அடுத்து அள்ளி போட்டுடலாங்கிறீங்க, அவ்வளோதான் இல்லையா? Very good very good.
மாசம் மாசம் அருமையா டெவலப் ஆகி வரும். இந்த எல்லை காரணம் என்னன்னா மழை தண்ணி வந்ததுனால தழைச்சத்தே கிடைக்கல, அதுக்கு சத்தே இல்லை.
ஓ ஆ
லீச்சிங் சொல்லுவாங்க பேர்.
ஆ
எந்த எது சத்து கிடைக்காம இருக்கு, அது காஞ்சா சரியாயிக்கும். இருந்தாலும் வந்து குருத்த இலைகள் தான் இதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
சரி, முதல்ல ஆர்கானிக் தான் ட்ரை பண்ற மாதிரி இருக்கும். ஹலோ, ஆர்கானிக் நிறைய ரசாயன உரம் கொஞ்சம் பெருசான பிறகு போடலான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ பெஸ்ட் ஆமா.
சார் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இயர்ல அவ்வளோ தூரம் அது அப்சர்பிங் இந்த ரூட்டிங் எல்லாம் நல்லா வரணும் இல்லையா?
இல்ல அது அது பெஸ்ட் பாலிசி.
மட்டையோட தானே இருக்கும் அப்போ.
ஆ இல்ல அது கரெக்ட்.
அதெல்லாம் அழுகி மக்கி வந்து ரூட்டிங்க வந்த பிறகுதான் கொஞ்சம் அடுத்த வருஷம் கொஞ்சம் அதிகம் பண்ணணும்.
ம் Okay okay.
பார்ப்போம். Let us see sir. Thank you thank you doctor.
Murugesan
இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க. ஆஹ் காஞ்ச சாணி உரம் கிடையாது, காஞ்ச சாணி உரம் கிடையாது, பச்சை சாணி உரம் கிடையாது. குழியில போட்டு மூணு மாசம் அது செஞ்சு மக்குனதை தென்னை மரத்தை விட்டீங்கன்னா அது பிரச்சனை வராது. மக்கு நல்லா மக்கணும். அதாவது ஒரு உரக்குழி வந்து ஒரு மூணு அடி உரக்குழி இருக்கணும். சாணமோ இலைதழையோ போட்டு ஃபில்லப் பண்ணி தரைமட்டத்துக்கு மேல ஒரு அடி கொண்டு வரணும். மண்ணை போட்டு பூசணும். அதுக்கு லைட்டா ஈரப்பதம் இருக்கணும், தண்ணி தேங்கக்கூடாது. அது மாதிரி இருந்த பிறகு ஒரு ரெண்டரை மாசம்ல குழி அப்படியே இறங்கும். அப்பதான் சோறு வெந்துருச்சு. அதான் நம்ம சொல்ல முடியாது, அரிசியை வச்சு அரிசி திங்க முடியாது, அரிசி திங்கலாம், ஆனா சோறைத்தான் திங்க முடியும் நம்ம. அது மாதிரி இந்த உரம் உரக்குழி வந்து இறங்கும் போதுதான் அது ஒழுங்கா மக்கிருச்சு, அதை போடணும். ஏன்னா பல இடங்கள்ல பெரிய மரங்கள் மஞ்சள் ஆனதுக்கு காரணம் என்னன்னா மீன் உரம் போட்டிருக்காங்க. இப்ப நம்ம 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 தூத்துக்குடி மாவட்டத்துல இது இருக்கு.
மீன் கழிவெல்லாம் எடுத்து இந்த இது மீன் வெட்டுறாங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து கழுவி வாங்கி அதை வச்சு பண்றாங்க.
ஆமா
அது கூட என்னமோ கருப்பட்டி எல்லாம் சேர்ந்து அது ஒரு சாக்லேட் மாதிரி ஸ்மெல்லாம் வருது. இந்த இங்கே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில சில இடங்கள்ல. அது வீட்டு தோட்டத்துக்காக.
இல்ல சார், அது கருப்பட்டி போட்டு பண்ணா பரவாயில்ல, அது அப்படியே வச்சிடணும்.
ஆ ஆ வெல்லம் வெல்லம்.
ஏன்னா வந்து ஏன்னா அது வந்து ஏன்னா அந்த ஒரு இடத்துல அந்த என்னது இவங்க இறால் இறால் மீன் எக்ஸ்போர்ட் அதை ப்ராசஸ் பண்ண க கழிவை பூரா தென்னை மரத்தை வச்சு விட்டாங்க.
ஆ ஓ அந்த தோடு கீடு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இல்ல. ம்
தோக்கு உள்ள மண்ணில் போட்டு வச்சு மஞ்சள் ஆகுது. நம்மள டி நம்ம கிரிவலம் டீன்னு போனாரு. சரி பஸ்ஸை விட்டு இறங்கி இந்த வண்டி கொண்டாந்துருக்காங்க. வண்டி கொண்டாந்தா வந்து பெரிய அந்த ட்ரெக்கர் மாதிரி இருக்கு. அதுல யானை மேல ஏறுற மாதிரி தவி கிவி ஏறி கொண்டு இறங்கி பார்த்தா மண்ணு மண்ணுக்குள்ள பார்த்தா என்ன பண்றீங்கன்னு கேட்டா இதை கழிவு, மீன் கழிவு போட்டுருங்க. நீங்க மீன் கழிவை பெரிய கிடங்கு, அந்த கிடங்கு மூணு அடி ஆழம் தான் இருக்கணும், ஒரு ஒரு மூன்று அடி தான் அகலம் இருக்கணும். நெட்டா போட்டு மூடிக்கிட்டு ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆகும். இப்ப கோழி உரமெல்லாம் ஒரு ஏழு மாசம் ஆகுது அது நல்லா மக்கிறதுக்கு. ஏன்னா கோழி உரத்துல வந்து போட்டு மரம் பாழப்பணம்னு இருக்கேன். ஏன்னா நான் வந்து என்னைக்குமே இந்த பெஸ்ட் தோட்டம்லாம் போய் யாரும் கூப்பிட்டு போய் பார்க்க சொல்லுங்க சொல்ல மாட்டாங்க. மோசமான தோட்டம் என்ன செய்யணும் பிடிபடலைன்னு சொன்னாதான் ஒரு நாலு பேரோட சேர்த்து அனுப்பி விடுவாங்க. நம்ம நாலுல ஒரு முறை போட்டு ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தையும் கேட்டுச்சுதான் நம்ம இது பண்றோம். அந்த அந்த பயிர் மருத்துவ ஆக்டிவிட்டி அப்படித்தான். ஏன்னா படிப்பது படிச்சது படிச்சது எல்லாமே சில காரணம் பார்த்துருப்போம். இன்ன பூச்சி இன்ன மருந்து அப்படி படிச்சிருப்போம். அது ஏன் வருது, என்ன ஈக்காலஜிக்கல் என்வாரன்மெண்ட். இப்ப இப்ப சளி பிடிக்குன்னா ஒழுங்கா மாஸ்க போட்டுக்கணும். இப்ப எனக்கு காத்து குளிர்ந்த காத்தாடிக்கு இந்த குளிர்ந்த காத்து தரையில ஏறாம இருக்காக கேப்பை வச்சுக்கிட்டேன். அன்னைக்கு ஜோ சார்கிட்ட பேசும்போது தலையில ஒரு பழைய கர்ச்சிப்பை ஏதோ இந்த உரன்றவன் இந்த ட்ரெயின் கட்டுற மாதிரி கட்டியிருந்தேன். என்ன சார் என் என் உடம்புக்கு நான் பாத்துக்கிறேன் ஐயா அப்படின்னு. அது மாதிரி இப்ப கேப் போட்டு உட்காந்துருக்கேன். டீசெண்டா பேத்தி கே கேப்பை போட்டு போயிட்டான், அதை மாட்டிக்கிட்டேன். இதை நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரி எதை எப்படி செய்யணுமோ டெக்னாலஜியை மறக்காம செய்யணும், மாற்றாம செய்யணும். சில டெக்னாலஜி ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஸ்டெப் இருக்கும். நீங்க நாலாவது ஸ்டெப்பை மட்டும் பண்ணக்கூடாது, அல்ல ஒன்னாவது ஸ்டெப்பை மட்டும் பண்ணக்கூடாது. வரிசையா பண்ணினால்தான் அந்த டெக்னாலஜி எஃபெக்ட் கொடுக்கும். இல்லாட்டி சைடு எஃபெக்ட் கண்டிப்பா வரும். அதாவது எது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னுடைய அனுபவத்துல பார்த்துருக்கேன், சைடு எஃபெக்ட் இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. அது நீங்க இயற்கை செயற்கைன்னு சொல்லுவீங்க, ரைட்டா? இயற்கை குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் அந்த எருக்கு உமத்தியெல்லாம் போட்டு கத்திரிக்காய் அடிச்சுட்டு இயற்கையில விளைஞ்சது நீங்க சாப்பிடுங்க. எனக்கு ஊமத்தை எருக்கெல்லாம் என்ன செய்யும்னு அந்த காலத்துல எங்களுக்கு தெரியும். ஒரு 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 நுண்ணிய ஒரு நுண்ணிய அளவுல இந்த ரெண்டு செடியில ஒரு செடியை நுண்ணிய அளவுல கொடுத்தா உடம்புல ஒரு குறிப்பிட்ட உறுப்பு வேலை செய்யாது, ரெண்டு வருஷத்துக்கு வேலை செய்யாது. உடனே என்னத்தையா நினைக்காதீங்க, மேல உள்ள உறுப்பு, ரைட்டா? அதனால இதுதான் இயற்கை தான் அப்படின்லாம் கிடையாது. சைடு எஃபெக்ட் இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. எது இப்ப இப்ப இஞ்சியே நல்லதுன்னா இஞ்சியை தோல் நீக்கணும், இஞ்சிக்கு வெல்லம் சேர்க்கணும். இஞ்சிக்கு வெல்லம் சேர்க்காம தோல் நீக்காம ஒரு முப்பது நாள் இஞ்சி சாறு குடிச்சீங்கன்னா ஈரல் காணாம போயிரும், கிட்னி ஃபெயிலியர். இஞ்சிக்கு கண்டிப்பா தோலை நீக்கணும். இது மாதிரி சித்த மருத்துவம் மாதிரி சிறந்த வைத்தியம் வைத்தியம் கிடையாது. ஆனால் சரியான முறையில் கடைபிடிக்காவிட்டால் இது அது மாதிரிதான் இது. சரி சார், நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
நன்றி சார், கூடுதல் விவரங்களுக்கு மிக்க நன்றி. இன்றைய நிகழ்ச்சி மிக சிறப்பான ஒரு தகவல்களை தாங்கி வந்த நிகழ்ச்சியாக அமைந்தது. மாறி வரும் தென்னை சூழலும் அதன் பகைகளும் என்பது தொடர்பான தகவல்கள் விளக்கமாக எடுத்து வழங்கப்பட்டன.
தென்னை சாகுபடியில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சங்கள், அதே போல பயிர் பாதுகாப்பில் அதில் பூச்சிகள் நோய்கள் என்னென்ன தாக்க வாய்ப்புள்ளது என்பது தொடர்பான தகவல்கள் மற்றும் கலந்துரையாடல் என அருமையான நிகழ்ச்சி நமக்கு எடுத்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்கிய இன்றைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் என் முருகேசன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக டாக்டர் இளங்கோவன் மற்றும் டாக்டர் பத்மநாபன், திரு பொன்ராஜ் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் கே ராமசாமி ஆகியோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை காலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.